எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எஸ்டி ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்க, இங்கிலீஷ் தெரியாது.
No.
ஏன் கோல் இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே மேலே. ஹாய் அக்கா, ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய இரவு வணக்கம் சகோதரி. பாசமலர் குடும்பத்தில் இருந்து நான் தானே. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படிங்க? ஹாய், சாப்பிட்டீங்களா எல்லாரும்? அந்த மாத்திரை மட்டும் வச்சு சாப்பிட்டியா? இப்போ தான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இப்போ தான் சாப்பிட்டு முடித்தோம்.
இங்கிலீஷில் இருக்குது அக்கா மட்டும்தான் புரியுது, தமிழில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. இங்கிலீஷ் எனக்கு சுத்தமாக தெரியாது, தமிழில் சொல்லுங்கள்.
கருவாடு கொண்டாந்து ஊற வச்சுக்கலாம்.
இங்கிலீஷ் தெரியாதுப்பா, தமிழில் சொல்லுங்கள்.
புளி தண்ணி தெளித்து வச்சுட்டு வந்துடு, வந்துட போகிறேன்.
ஆ ஆ
பூக்காடி இருக்கிற தைலம் வேறு இல்லை.
அந்த மாத்திரை ஒன்று போட்டுக்கோ.
என்ன மாத்திரை?
அது அந்த பெரிய மாத்திரை
என்ன மாத்திரை? அதெல்லாம் வேணாம். இதெல்லாம்
ஒன்றும் ஆக மாட்டோம், போட்டுக்கோ.
போக மாட்டான். போகிறதா இருந்தால் சந்தோஷப்படுவேன். இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கணும்.
அது ஜுரம் மாத்திரை தான், போட்டுக்கலாம்.
எனக்கு தெரியும் சொர மாத்திரை தான். எனக்கு வேணாம்,
ஆ ஆ.
கொஞ்ச நாளைக்கு இருக்கணும்டி. போகவே நாயாதடி.
ம்.
டயர் அடிக்கிறது இதை பார்க்குறேன். செக் பண்ணி ஒரு டயர் எடுத்து போட்டேன்.
நீ என்ன வேணால் பண்ணி செக் பண்ணிக்கோ, புக் பண்ணிக்கோ.
இதெல்லாம் தித்திப்பாயா
தெரில எனக்கு என்ன அது சாசுன்னுக்கிறேன்.
அப்படின்னா
தெரில, ஓப்பன் பண்ணிப்பார் ஒரு சை கொஞ்சமா. கோம்லா நலமா? டன் டன்.
இது வெள்ளைக்குதடி
சாஸ் தான் அது,
அப்படின்னா
பாரு. டேஸ்டாக இருக்கு போது. எப்படி இது திதி பாக்குதா? அப்போ அது சாஸ் தான்பா,
என்ன பேசுது?
பேஸ்ட் இல்லை அது சாஸு. சிக்கன் ரோல் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு தொட்டு சாப்பிட்றது.
புளிப்பாக்குது,
ஆ அதுக்கு தொட்டு சாப்பிட்றது. என்னது கிரில் சிக்கன், கிரில் சிக்கனுக்கு அது மேலே போட்டு சாப்பிடுவாங்க. ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கின்னு அதை தொட்டு சாப்பிட்றது.
நல்லா தான் இருக்குது.
என்ன உடம்புக்கு சரியில்லையா? ஆமாம் ஆமாம் அண்ணா, உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு தான் இருக்கேன்.
ம் செட் ஆகாது.
நாளைக்கும் போகணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போகணும்.
இது வேண்டா.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்கண்ணா? ஹாய் அக்கா.
சக்கரையா வாயில் போடணும்.
ஹாய், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா தான் இருக்கேன். இன்னொன்று டொமேட்டோ சாஸ் இருந்துச்சு, அது
அது தா என்னது அதுனே அது அது அதுவும் பயிர்க்குது.
இன்னொன்று இருந்ததே, எதா அது?
இதுதான் அது ஊறுகாய் அது.
எது எது எது? ஊறுகாய் இல்லை, ஊறுகாய் இல்லை அது.
ம் நான் ஊறுகாய் எடுத்து போடுறேன்.
ஐயே மூஞ்சி ஊற்றி முறையிடுங்கிறது
கச்சி கச்சிக்கிறதுக்கு ஊறுகாய்னு சொல்லிட்டு நான் பொறு போடுறேன். பூண்டு ஊறுகாய் நினைக்கிறேன். இது தக்காளி ஊறுகானே
பூண்டு இதா அது டொமேட்டோ சாஸு.
அப்படின்னா
திதிப்பாக இருக்காது, நல்லா இருக்காது.
பிச்சு பாருங்க. நான் ஊறுகாய் நினைக்கிறேன். ஏ இதுவும் அதே போல தான் இருக்குது.
ஹாய் அக்கா. ஓ சாப்பிட்டியாச்சா நீங்கள்?
நல்லா
ஆ நான் சாப்பிட்டேண்ணா, இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். சரி கொஞ்ச நேரம் லைவ் போட்டு அப்புறமா மாத்திரை போட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உக்காந்து இருக்கிறேன்.
தூங்கலாம்.
ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு லைவ் போட்டு போடவே இல்லை. காலையில் போடலான்னு நினச்சேன், காலையில் டைமே கிடைக்கல, கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால தான் போடல. சரி இப்போ கொஞ்ச நேரம் போட்டு இப்போ நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டேன்.
வேஸ்ட்
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னா?
எரியுது.
இது நல்லா இருக்குது. என்னத்துக்கு போட்டா?
நல்லா சாப்பிட்டு அதுவும் நல்லா இல்லடி பைத்தியக்காசி.
பைத்தியக்காரி, பைத்தியம், நான் பைத்தியம். அக்கா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பாடு அக்கா? பாலசங்கர் கோவில். நான் வந்து மூக்கல்ல பச்சை பயிர் சுண்டல் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? Idli done. Okay okay. இட்லிக்கு தொட்டுக்க? Hi sister. Hi sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் லைவ் வந்தது. எப்படி இருக்கிறீங்க? என்ன சாப்பிட்டீங்க?
வந்துட்டேனேடா.
காலையில் நாலு மணிக்கு எழுந்தால் போதுமா? லேட்டாக போனால் கூட பரவாயில்ல. ஓபி சீட்டெல்லாம் போடுற வேலை இல்லை. நேராக அப்படியே போயிட்டு ப்ளட் டெஸ்ட் கொடுக்குறது தான்.
அஞ்சு மணியோடு எழுந்து போ. என்ன கேட்டால்?
அங்கே ஒம்பது மணிக்கு இருக்கணும் நாங்கள்.
ஒம்பது மணிக்கு தானே? அஞ்சு மணி.
ஆறு மணிக்கு போனால் போதுமா?
டேய், ஏழு மணிக்கு போனாலும் ஒம்பது மணிக்கே போய் சேர்ந்துருக்கேன். எட்டு ஒம்பது ரெண்டு மணி நேரம் மாடி வேலூருக்கு. ஆறு மணிக்கு போய் வெளியே போனால் கூட சரியா போகும்.
சரி சரி, பைத்தியக்காரசி இல்லை நானா?
ஒம்பது மணிக்கு சொன்னாரா?
ஆ, எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு எடுக்கிற மாதிரி வாமா அப்படின்னாங்க.
எட்டு மணிக்கா?
எடுக்கிற மாதிரி. இப்போ ஒம்பது மணிக்கு சாப்பிட்டேன்னு சொன்னேன்.
ம்.
சரி எட்டு மணிக்கு எடுக்கிற மாதிரி வாமா அப்படின்னாங்க.
நாளைக்கு காலைல.
ஆ, காலைல எப்படி போக போகிறேன்னு தெரில. பஸ்ஸில் தான் ஒன்று.
ஏன்?
எதுவும் சாப்பிட போனால் ஒரு மாதிரி கேர் ஆகிடுது, வாந்தி வர மாதிரி ஆயிடுது. நான் நலம், நீங்கள் நலமா? ம், நானும் நல்லா இருக்கேன் சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ஏன் மேடா? ஏன்டா?
ம். Hi good night. Hi good night. எப்படி இருக்கீங்க? என்ன உடம்பு என்ன உடம்பு சரியில்லை, கை காலெல்லாம் வீங்குறது. இப்போ தான் ஒரு வீடியோ ஒருத்தர் கை கால் கை கால் நல்லாயிடுச்சு போல, குதிச்சு குதிச்சு வீடியோ போடுறீங்கன்னு போட்டிருக்காங்க. டென்ஷனில் உக்காந்து இருக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதனால சரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக போடலாமேன்னு சொல்லிட்டு போட்டோம் அந்த வீடியோ. வேறு எதுவும் இல்லை. ஆனாத்துக்கே கால் நல்லாயிடுச்சா, குதிச்சு குதிச்சு வீடியோ போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸு.
ஒரே ஃபீலிங்காக இருக்குது, உடம்பு இன்னும் நல்லா ஆகலையே, இன்னும் உடம்பு நல்லா ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு. கையெல்லாம் வலிக்குது மாத்திரை ஒரு வேளை நிறுத்தினாவே. அதனால் சரி கொஞ்சம் வீடியோ போட்டோம்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டோம்னா கொஞ்சம் அதால் சிரிச்சிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். அந்த வீடியோ பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருந்தேன். சரி அப்படி போடலான்னு சொல்லிட்டு தான் போட்டேன். கால் வலியெல்லாம் அப்படி தான் இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போயின்னு தான் இருக்கிறேன். அக்கா வீட்டில் எல்லாம் நலமா இருக்கீங்களா? பாலசங்கர் கோவிலில் இருந்து கோவிலுக்கு வரேன்னு சொன்னேன் சொன்னீங்க, எங்கே வரல தம்பி? எல்லாம் கலா. எந்த கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு வரேன்னு சொன்னேன்? கோபாலா வீட்டுக்கு. கோபாலா வீட்டுக்கா? புரியலையே. வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கோம்லா வீட்டுக்கு போயிட்டியா? வந்துட்டேன், இப்போ தான் வந்தேன். நீங்கள் எட்டாவது லைக் போட்டேம்மா. சரி சரி ஓகே. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்ன என்ன சொன்ன நீ? ஹலோ மிஸ்டர் கண்ணன், என்ன சொன்னீங்க? ஏதோ சொன்னீங்களே.
அவனு பொம்மை மெட்டல் தான் இல்லைங்களா?
ஆ அப்படியே நாளைக்கு பாகாயத்துக்கு போயிடுறேன்.
நான் ஏதோ சிவனேன்னு பார்த்துங்கிறேன். பாரு, அவர் கோல் பேர் போயிடறான் முன்னாளுக்கு பேர் விட்டுலாம் சொல்கிறா. நம்ம அடங்கி போயிட்டேன்.
ஹலோ கண்ணன், அவ்வளவுதான்.
கேட்காம நீ சொல்கிற கரெக்டாக
இங்கிலீஷ் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். சாப்பிட்டாச்சா? நான் இப்போ தான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ம் நம்ம பேச பேசவே அவர் பேசி தொலைங்கள.
நான் தான். ஓ சரி சரி மாமா, சரி மாமா. తింటివా? మైథిలి పూడ్చా ఇంటికి బస్సు వచ్చా పూడ్చా. கோமதி அம்மன் சங்கரா கோவில் அக்கா என்னோட நீங்கள் வரேன்னு சொன்னீங்க. பாலமுருகன் சங்கரா. ஓ சரி சரிப்பா, வரேன் வரேன், கண்டிப்பாக வரேன் ஒரு நாளைக்கு. சரிங்களா? உங்களுக்கு எத்தனை பசங்கள்? எனக்கு மூணு பசங்க. எதுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. తింటివా మామా? ఏం తింటివే?
ஆமாம்மா, నే తింటిని, నువ్వు తింటివా? ఇప్పుడుదా తింటిని నేను. దాని మైదుల్ని బస్సు ఎక్కించి అంపేసిదా, ఇప్పుడుదా వచ్చి తినేసి కూస్తుని. பரோட்டா சாப்பிட்டேன். சரி சரி மாமா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய், குட் நைட். நாளைக்கு பார்க்கலாம். நெட்டு காலி ஆயிடுச்சு. Bye, good night.